கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் 1.16 கோடி பெண்கள் மாதம் 1000 ரூபாய் வரை பெறுகின்றனர் என புதுச்சேரியில் நடைபெற்ற திருமண விழாவில் பங்கேற்ற தமிழக அமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற திமுக நிர்வாகி திருமணத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக அமைச்சர் உதயநிதி stalin, தமிழகத்தில் மகளிர் கட்டணமில்லாமல் பேருந்துகளில் பயணிக்கலாம் என்ற திட்டம் கொண்டு வந்ததன் மூலம் 3 ஆண்டுகளில் 520 கோடி முறை பயணம் நடந்துள்ளது. இதனால் மாதம் 1000 ரூபாய் வரை தமிழகத்தில் மகளிர் சேமிக்கின்றனர். பல திட்டங்களில் உயர்கல்வியில் சேர்வோர் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. காலை உணவு திட்டத்தில் 20 லட்சம் மாணவர்கள் தினமும் பயன்பெறுகின்றனர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் 1.16 கோடி பெண்கள் மாதம் 1000 ரூபாய் வரை பெறுகின்றனர். இந்தியாவிலேயே தமிழகத்தில் பணிக்கு செல்லும் பெண்கள் 42% ஆகியுள்ளனர் என்றார். இந்நிகழ்வில் திராவிட கழக தலைவர் வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், அமைச்சர்கள் பொன்முடி, பன்னீர்செல்வம், கணேசன், puducherry எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதியின்றி நோயாளிகளை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இங்கு புதுச்சேரி மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ளவர்களும் நாள்தோறும் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் நோயாளிகள் அதிக அளவில் வருவதன் காரணமாக போதிய படுக்கைகள் இல்லாமல் உள்ளது. இதன் காரணமாக நோயாளிகள் அதிக அளவில் வரும்பொழுது அவர்களை தரையில் பாய் விரித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதேபோல படுக்கை பற்றாக்குறை காரணமாக ஒரே படுக்கையில் 2 நோயாளிகளை சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் படுக்கை பற்றாக்குறை காரணமாக நோயாளிகள் தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் நலனை கருத்தில் கொண்டு தேவையான படுக்கை வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் பெய்த கனமழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதிக்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரத்தை சேர்ந்த ஐயப்பன் என்பவர் கடந்த மாதம் பெய்த கனமழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த நிலையில் உயிரிழந்த ஐயப்பனின் குடும்பத்தினருக்கு கருணை தொகையாக முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 6 லட்சத்திற்கான காசோலையும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக வழங்கப்படும் நிவாரணத் தொகை 4 லட்சத்திற்கான காசோலையும், மொத்தம் 10 லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் வழங்கினார். அப்போது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கத்தின் உறுப்பினர் என்பது பெருமைக்குரிய விஷயம் என அதிமுக மாநில செயலாளர் தெரிவித்துள்ளார். puducherry மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் இன்று உப்பளம் தலைமை அலுவலகத்தில் புதிய கழக உறுப்பினர் உரிமை அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் அன்பழகன் கழக உறுப்பினர்களுக்கு உரிமை அடையாள அட்டையை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அன்பழகன், இந்த உறுப்பினர் அட்டை என்பது ஒவ்வொரு கழக தொண்டருக்கும் கழகத்தின் அடையாளமாகும். உறுப்பினர் அட்டையை நாம் நமது பாக்கெட்டில் எப்பொழுதும் வைத்திருப்பது பெருமைக்குரிய விஷயமாகும். நம்மோடு நம் கழகத்தின் உறுப்பினர் அட்டை எப்போதும் இருப்பது மனதளவில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பலத்தையும் கொடுக்கும் என்றார். புதுச்சேரியில் 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த கூலி தொழிலாளிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. puducherry வில்லியனூர் மூர்த்தி நகரை சேர்ந்தவர் ஐயனார். கூலி தொழிலாளியான இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக சிறுமியின் பெற்றோர் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஐயனாரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு puducherry போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று இறுதி விசாரணை நடந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட ஐயனாருக்கு 10 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க புதுவை அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். காரைக்கால் மாவட்டத்தில் குப்பை கிடங்கு மற்றும் மீன்பிடி துறைமுகத்தை கவர்னர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை அதிகாரிகளுடன் கவர்னர் கைலாஷ்நாதன் ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சர் திருமுருகன், கலெக்டர் மணிகண்டன் ஆகியோர் மீனவர்கள் பாதுகாப்பு மற்றும் மத்திய மாநில அரசு திட்ட பணிகள் குறித்து விளக்கினர். தொடர்ந்து கவர்னர் மீன்பிடி துறைமுகத்தில் மீன் ஏலம் விடும் மையம், படகு கட்டுமான பணிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை ஆய்வு செய்தார். மேலும் காரைக்கால் மேடு பறவைப்பேட்டை குப்பை கிடங்கில் குப்பை தரம் பிரிக்கும் பகுதி மற்றும் பாதுகாப்பு குறித்த ஆய்வை மேற்கொண்டார். உடன் puducherry கவர்னர் செயலர் நெடுஞ்செழியன், சீனியர் SP Manish, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் மற்றும் சோரப்பட்டு ஆகிய பகுதிகளில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2 கிராம நிர்வாக அலுவலர் கட்டிட திறப்பு விழாவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் 25 லட்சம் ரூபாயிலும், இதேபோல சோரப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் 25 லட்சம் ரூபாயிலும் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா இன்று நடைபெற்றது.
தலா 25 லட்சம் மதிப்பீடு என மொத்தம் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான கிராம நிர்வாக அலுவலர் அலுவலக கட்டிடங்களையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் திருபுவனை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அங்காளன் முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. விழாவில் ஆட்சியர் குலோத்துங்கன், துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு, தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஆசை வார்த்தை கூறி மாணவியை கடத்தி சென்ற பிரபல ரவுடியின் மகனை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வைத்திகுப்பம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி ராஜராஜனின் முதல் மனைவியின் மகன் மாதேஷ். இவர் டிப்ளமோ படித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் பிரியங்கா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் லாஸ்பேட்டையில் உள்ள கராத்தே பயிற்சி மையத்தில் சேர்ந்த மாதேஷ் அங்கு வந்த கல்லூரி மாணவியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி கடந்த 22ஆம் தேதி கடத்திச் சென்றார். இது தொடர்பாக மாணவியின் தந்தை அளித்த புகாரின் பேரில் லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மாதேஷின் மனைவி பிரியங்கா மற்றும் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் திருப்பதியில் பதுங்கியிருந்த மாதேஷை கைது செய்த போலீசார் மாணவியை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் விசாரணையில் 5 மொழி சரளமாக பேசும் திறன் கொண்ட மாதேஷ் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் லட்சக்கணக்கில் மோசடி செய்ததும் இளம்பெண்ணை ஆசை வார்த்தை கூறி மயக்கி பணம் பறித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் மாதேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மக்கள் தலைவர் GK மூப்பனாரின் நினைவு தினத்தை ஒட்டி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மக்கள் தலைவர் GK மூப்பனாரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முதலியார்பேட்டை மரப்பாலம் சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், அரசு கொறடா AKD Arumugam மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் சதுக்கத்தின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மக்கள் தலைவர் GK மூப்பனாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரியில் 6 பேரிடம் 4,38,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் லட்சுமணன் சூர்யா மர்ம நபரின் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்துள்ளார். அந்த குரூப்பின் மூலம் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் பணம் சம்பாதிக்கலாம் என நபர் ஒருவர் பேசியதை நம்பி மர்ம நபர் அனுப்பிய லிங்கின் வழியாக 1,88,000 ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். பின் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் அவர் ஏமாந்தார். மேலும் வீமன் நகரை சேர்ந்தவர் மீனாட்சி. இவரை தொடர்பு கொண்ட நபர் டெல்லி விமான நிலையத்தில் இருந்து அதிகாரி பேசுவதாகவும் உங்களுக்கு பார்சல் வந்துள்ளது, அதற்கு அனுமதி கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறினார். அதை நம்பி அவர் 1,75,000 ரூபாய் பணத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்தார்.
திருக்கனூர் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் 21,000 ரூபாயும், கார்த்திக் ராஜா 26,000 ரூபாயும், துப்ராயப்பேட் பகுதியைச் சேர்ந்த பரத் 11,000 ரூபாயும் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட 6 பேர் நேற்று கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். காரைக்கால் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய கும்பாபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கடந்த 28ஆம் தேதி அன்று காலை விக்னேஸ்வர பூஜையும் முதல் கால யாகசாலை பூஜையும் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இன்று காலை 30ஆம் தேதி 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணகுதி நடைபெற்று தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் கோதண்டராமருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் puducherry மாநில குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காண காரைக்கால் மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.